ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியறது நம்ம தோட்டத்து ட்ராகன் பழம், நம்ம வீட்டு தோட்டத்து ட்ராகன் பழம். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப நாள் கழித்து இப்போ வந்து பலன் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? இதனுடைய செடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வேர்லாம் வந்து பிடிச்சி வந்திருக்கு. நம்ம இதை கட்டி வச்சுருக்கோம். அப்படி கட்டலைன்னா என்ன பண்ணிவிடும், விழுந்துடும் கீழே. ஒரு சின்ன மரம் வச்சு சின்ன ஒரு ஒரு இந்த மாதிரி ஒரு குட்டி பீஸ், இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து நம்ம கட் இதை வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மண்ணில் வந்து வச்சிட்டாவே இது வந்து ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே வந்து கீழே மட்டும் வேர் விட்டு மேலே வந்து இந்த மாதிரி துளிர் விட்டு வ வளர்ந்துரும். ஓகேங்களா? அதை வந்து நம்ம மண் மண்ணில் வந்து வச்சிடலாம். நீங்கள் தொட்டியில் வைக்கலாம், எப்படினாலும் வைக்கலாம். தொட்டியில் வச்சுட்டு ஆனால் வந்து கம்பல்சரி டூ இயர்ஸ் ஆகும் காய் வைக்கும். ஏன்னா இதனுடைய தண்டு வந்து நல்லா முத்தணும், நல்லா அடியில் வந்து நல்லா பெருசாக வயசாக வயசாக தான் இது வந்து பலன் கொடுக்கும். அப்படி வச்ச பழம் தான் இது. இது வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. பட் ஆனால் எங்களுக்கு வந்து இது கண்டினியூவாக எப்படின்னா ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பழம் கொடுத்துட்டே தான் இருக்குது. இப்போ இந்த பழத்தை பறித்து உள்ளே என்ன எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். ஓகேங்களா? பறிச்சிட்டோம். இதனுடைய தண்டு பாருங்கள். நாமளே ஒரு செடி வச்சு அந்த செடி வந்து வளர்ந்து அது பலன் கொடுத்து அந்த பழம் வந்து நம்ம சாப்பிட்ற போது அந்த ஃபீலே தனி தாங்க. ஓகேங்களா? இந்த பழம் எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்த்துருவோம். நாம் இப்போ இந்த பழத்தை கட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குது பார்த்தீங்களா நம்மளுடைய ட்ராகனு. இதனுடைய சீட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா எப்படி கிறிஸ்பியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரியே இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள் உள்ள பழம். இதுதாங்க நாம் வச்சுருக்க நம்ம தோட்டத்து dragenfruit. இதில் எவ்வளோ சக்தி இருக்குது, இது எப்படி இருக்குன்னுலாம் எனக்கு தெரியாதுங்க. சா ஆனால் கொஞ்சம் வள வளன்னு இருக்கும். பட் வந்து டேஸ்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? முள்ளுலாம் கிடையாது. அந்த ட்ராகனில் இருக்கிற முள் வந்து இந்த பழத்தில் வந்து கிடையாது. இது எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா? இப்படி வந்து கட் பண்ணிக்கிட்டு இது வந்து ஜஸ்ட்டு தோலை நீங்கள் இப்படி பண்ணிங்கனாவே வந்துடும். ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி பிரிச்சிங்கனாவே உங்களுக்கு தனியாக வந்து வந்துடுங்க.
அவ்வளோதாங்க. இப்போ எடுத்து சாப்பிட்ருவோம். ஓகேங்களா? நீங்களும் உங்கள் தோட்டத்தில் என்ன மாதிரி பழம் வச்சுருக்கீங்க, இந்த ட்ராகன் பழம் வந்து எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இது வந்து நம்ம தோட்டத்து ட்ராகன் பழங்க. ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஓகேங்களா? ஏன்னா இது வந்து அடிக்கடி வைக்கிறதில்ல. இது ஐ மீன் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் இருக்கும். இப்போ கொய்யா பழம்னா செடியில் வந்து காய்ச்சிச்சின்னா கண்டினியூவாக காய்க்கும், அத்தினா கண்டினியூவாக காய்க்கும், மாங்காய்னா கூட ஒன் மந்த் ஃபுல்லாக நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது பார்க்கும்போதே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.